கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை எண்ணாகமம் 10:32. நீர் எங்களோடே கூட வந்தால் கர்த்தர் எங்களுக்கு செய்தருளும் நன்மையின்படியே உனக்கும் நன்மை செய்வோம் என்றான். Numbers 10:32. And if you do go with us, whatever good the Lord will do to us, the same will we do to you என்று நாம் வாசிக்கிறோம். மோசேயின் மாமன் மகனாகிய ஓபாவை மோசே தன்னோடு வரும்படியாக அழைக்கின்ற ஒரு அழைப்பை இடத்திலே நாம் வாசிக்கின்றோம். பிரயோஜனமாயிருக்கின்ற ஒன்றை பெற்றுக்கொள்ளுகிறதற்கு தேவ பிள்ளைகளோடு கூட வைக்கின்ற ஒரு ஐக்கியம் அவசியம் என்பதை இந்த இடத்திலே நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆண்டவர் எங்களுக்கு என்ன நன்மை செய்கிறாரோ அந்த நன்மையின் அடிப்படையிலே உனக்கும் நாங்கள் நன்மை செய்வோம் என்று அவர் ஓபாவிடத்திலே சொல்லி அழைக்கிறதை பார்க்கின்றோம். ஓபாவும் இஸ்ரவேல் மக்கள் பாளையம் இறங்குகின்ற இடங்களையெல்லாம் அறிந்திருக்கிறவராக இருக்கிறதுனாலே, நீ எங்களுக்கு கண்களைப் போல இருப்பாய், ஆகையால் நீ எங்களோடு கூட வா என்று அவர் அழைக்கிற ஒரு அழைப்பை பார்க்கிறோம். தேவன் தம்முடைய பிள்ளைகளோடு வைத்திருக்கிற ஐக்கியத்திற்கு, தம்முடைய பிள்ளைகள் மற்றவர்களோடு வைத்திருக்கிற ஐக்கியத்திற்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு செயலை இந்த இடத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே நம்முடைய ஐக்கியம் தேவ மக்களோடு தேவ பிள்ளைகளோடு கூட இருக்கின்ற போது ஆண்டவர் அவர்களுக்கு செய்கிற நன்மைகளை நமக்கும் செய்து நம்மை நடத்துவார் என்கின்ற ஒன்றை இந்த வேத வசனத்தின் வாயிலாக நாம் அறிந்து தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.